ஒண்ணு அதிகமா கொடுக்க நினைச்சோம்னு சொன்னா அதுல ஒண்ணும் பெரிய தவறு ஒண்ணு வந்துடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்க, 2 கொடுத்திருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா திருமதியில வரக்கூடிய 1425வது Hadhees ல ஒரு குடும்பத்திற்கு ஒன்றுதான் நாங்கள் அறுத்து வந்தோம். சஹாபாக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, ஒரு குடும்பமா இருக்கிற குடும்பத்து சார்பா ஒன்னா இருப்பாங்க. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுடைய வழக்கமாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்ப நம்ம குர்பானி கொடுக்கிறதா இருந்தா குடும்பத்துக்கு ஒரு ஆடு கொடுக்கலாம், அல்லது ஒரு குடும்பத்துக்கு 2 ஆடு கொடுக்கலாம், இப்படி கொடுத்துக் கொள்ளலாம். ஆடு இல்லாம மாடு ஒட்டகம் குர்பானிக்கு இந்த 3 தான் கொடுக்க முடியும். ஆடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம். வேற திங்கக்கூடிய பிராணிகள் எது இருந்தாலும் கொடுக்கக்கூடாது, குர்பானிக்கு அது வராது. அந்த மாடுல எருமைகள்லாம் சேர்த்துக்கிறோம், மாடுடைய வகையெல்லாம் சேர்த்துக்கிறோம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்ப இந்த மாடு ஒட்டகம் நம்ம நாட்டுல கிடையாது, விட்டுருங்க. நம்ம நாட்டுல நம்ம மாநிலத்துல கிடையாது. அப்ப ஒட்டகம் யாரும் கொடுக்க போறதில்லை. ஒட்டகம் மாடா இருக்குமே ஆனால் அதனுடைய சட்டம் என்னன்னு கேட்டா, ஒரு மாடு வந்து 7 குடும்பத்துக்கு போதும். ஒரு ஆடு கொடுக்கிறார் இல்லையா, ஒரு ஆடு கொடுக்குற அளவுக்கு ஒருத்தர் வசதி இல்லை, அவர் குர்பானியில பங்கெடுக்க நினைக்கிறாருன்னு வைங்க. இந்த காலத்துல அவரெல்லாம் குர்பானி கொடுத்துடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஒரு மாடு 7 ஆடும் சரியான ஈக்குவலாக ரேட்ல இருந்துச்சு. அதனால வந்து அவங்களுக்கு சமமா தெரிஞ்சு. இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னு கேட்டா, ஒரு ஆட்டு விலையும் ஒரு மாடு விலையும் சமமா தான் இருக்கு. ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய் வித்தியாசம் இருக்குமே தவிர பெரிய அளவுல 7 மடங்கு டிஃபரண்ட் இல்லை, நிச்சயமா இல்லை. அப்படி இருக்கிற நேரத்துல நல்ல வசதி உள்ளவங்க மக்கள் ஆடு தான் விரும்புறாங்கன்னா ஆட்டை கொடுத்துக்கலாம். இல்லையா மாடுன்னா 500 ரூபா 600 ரூபா சேர் சேர்ந்தோம்னா 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி குர்பானி கொடுக்கலாம். ஒரு மாட்டுல 7 பேர் பங்கு சேர்ந்து கொண்டார்கள் என்பதற்கு சஹீஹ் முஸ்லிம் நூல்ல 2324வது Hadhees, 2323வது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். ஒரு மாட்டை 7 பேர் கூட கொடுக்கலாம் இல்லையா? அது இல்லாம உங்களுக்கு பரக்கத்தா கொடுக்க நினைக்கிறீங்களா, நிறைய மாமிசம் தேவைப்படுதா, உங்களுக்கு அல்லாஹ் சக்தி தந்திருக்கிறானா, ஒரு மாட்டையே ஒரு ஆள் கொடுக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஒரு மாடுனா 7 கம்பல்சரியா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு சட்டம் கிடையாது. ஆயிஷா நாயகி அவர்கள் குர்பானி கொடுக்க விரும்பும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிக்காக வேண்டி ஒரு மாடு குர்பானி கொடுத்தாங்க. இன்னொரு 6 பேரை சேர்த்துக்கிட்டு இருக்கல, வசதி இருந்துச்சு, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு போய் சென்ற கிடைக்கக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டை 7 பேர் கொடுத்ததுக்கும் ஆதாரம் இருக்கிறது. ஒரு மாட்டை ஆயிஷா நாயகி சார்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது வந்து முஸ்லீம்ல வந்து 2328, 2329ல பார்க்கலாம். அப்ப மாடு கொடுக்கிறதா இருந்தால் 7 கம்பல்சரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆளே ஒரு மாட்டை கொடுத்தாலும் அது தப்பு கிடையாது. 2 பேர் கூட சேர்ந்து கொள்ளலாம், 3 பேர் சேர்ந்து கூட ஒரு மாடை வாங்கிக்கலாம். 7 வரல அதனால நாங்க கொடுக்கல, 3 பேர் தான் சேர்ந்தாங்க, அப்படி பார்க்க வேண்டியதில்லை. ஒரு மாட்டுல வந்து அதிகபட்சம் 7 சேரலாம், 8வது ஆளு ஒரு மாட்டுல சேர்ந்துட இயலாது. அதான் அதுக்கு அர்த்தமே தவிர 7 தான் இருந்து ஆகணும் என்று கிடையாது. 5 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கலாம், 2 பேர் சேர்ந்து கொடுக்கலாம், ஒரு ஆளே ஒரு மாட்டை அறுத்து கொடுத்துக் கொள்ளலாம் என்பதை நம்ம பார்த்துக்கிறோம். அது விளங்கிக்கணும். அடுத்து விளங்கிக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம மக்கள்கிட்ட தெரியாத ஒரு விஷயம் தான் அது. ஆனா அது இப்போதைக்கு சொல்லி யூஸ் இல்லை. வாங்கியிருப்பீங்க, குர்பானிக்குள்ள ஆடோ மாடோ வாங்கியிருப்பீங்க. ஆனாலும் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அதையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. குர்பானின்றாலே கிடான்னு வழங்கி வச்சிருக்காங்க. நம்ம ஆளுக்கு என்ன வழங்கியிருக்கிறாங்கன்னா, குர்பானின்னா என்ன செய்யணும், அது ஆணு காளையா தான் இருக்கணும், கிடாயா தான் இருக்கணும், அது வந்து பெட்ட ஆடுகளையோ மாடுகளை பசுமாடுகளையோ கொடுக்க கூடாது என்று வழங்கியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சட்டமே கிடையாது. மார்க்கத்துல உண்பதற்கு ஆடும் திங்கிறதே தான். குர்பானிக்கு என்னங்க, ஆட்டு இறைச்சி திங்கக்கூடாது, கிடாய் இறைச்சி தான் திங்கலான்னு வழங்குற மக்கள்லாம் இருக்கிறாங்க. Islam த்துல அது கிடையாது. ஆனா வந்து ஆட்டுக்கு மாட்டுக்குமே அப்படி பேசுறாங்க. கோழி சேவல் அப்படி பார்க்க மாட்டாங்க. கோழியும் சாப்பிடுவாங்க, சேவலும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரிதான் அது கோழியும் சேவலும் இப்படி ரெண்டும் ஹலாலா இருக்குதோ அதே மாதிரி தான் பெட்ட ஆடும் கிடாயும் சமம் தான். உங்களுக்கு கிடா கிடைக்கலையா, ஒரு பெட்ட ஆடை கூட என்ன செய்யலாம், நீங்க அடுத்து குர்பானி அதான் கிடைக்குதுன்னு சொன்னா ஆட்டை கூட குர்பானி கொடுக்கலாம், பசுமாட்டை கூட குர்பானி. மார்க்கத்தில் அனுமதி. இனிமே உங்கெல்லாம் முடிஞ்சு வச்சு வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல என்ன செய்யலாம், கிடைக்கலங்கிற பட்சத்துல அதையும் கொடுக்கலாம், அதையும் சாப்பிடலாம். Islam த்துல எல்லாமே ரெண்டுமே சமமானதுதான். ஆடு பெட்டைங்கிற மாதிரியான வித்தியாசப்படுத்துறது வந்து கிடையாது. அதுக்கு அடுத்தது குர்பானி கொடுக்கிற பிராணிகளுடைய பருவம் முக்கியம். பருவம் என்ன தெரியுமா? அதாவது குர்பானி கொடுப்பதற்கு உரிய பிராணிகள் வந்து பருவ வயசை அடைந்திருக்கணும். இதுதான் கணக்கு. அது பிராணிக்கு பிராணி வித்தியாசப்படும், நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும், கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படும். மனிதன் வித்தியாசப்படுறது இல்லையா? சில நாடுகள்ல வந்து 10 வயசுல பெண்கள் வந்து பருவ வயசு அடைவாங்க. சில நாட்டுல 12 வயசு ஆகும், சில நாட்டுல 15 வயசு கூட ஆகும். சில குடும்பத்துல பின்னணியை வச்சு உணவு, பழக்க வழக்கம், அவங்களுடைய பேக்ரவுண்டு, ஃபேமிலியுடைய பின்னணி, இதையெல்லாம் வைத்துக் கொண்டு என்ன செய்யும் வந்து நாள் வித்தியாசப்படும். சில பேர் சீக்கிரமா பருவம் அடைஞ்சிருவாங்க, சில பேர் லேட் அடைவாங்க. மனுஷன் ஆகுற மாதிரி தான் பிராணிகள்லையும் பருவம் அடைதல் என்பது வேறுபடும். ஆடு எப்ப பருவம் அடையும் உங்களுக்கு தெரியும். நாட்டுல வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அது 6 மாச குட்டி, 7 மாச குட்டி, 8 மாச குட்டின்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆள் ஆளுக்கு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டா அவங்க அவங்க ஊர்ல உட்கார்ந்து பாக்குறது, அதனால இப்படி சொல்றாங்க. சில பிரதேசங்கள்ல வந்து 8 மாசத்துல பருவம் அடைஞ்சிரும். அந்த மக்கள் என்ன செய்வாங்க, 8 மாச குட்டி கொடுக்கணும்ன்றாங்க. சில பகுதிகளில் ஒரு வருஷம் ஆகும் பருவம் அடைகிறதுக்கு, அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு வருஷ குட்டியை தான் கொடுக்கணும்பாங்க. அதனால வருஷம் முக்கியம் கிடையாது, பருவம் தான் முக்கியம். அது ஆடா இருக்கட்டும், அது வந்து சினை பிடிப்பதற்கு, அது அது சந்ததி பெருக்குவதற்குரிய பருவத்தை அடைந்து விட்டதா, வெள்ளாடா இருந்தாலும் அந்த பருவத்தை அடைந்திருக்கணும், செம்மறியாடா இருந்தாலும் அந்த பருவத்தை அடைந்திருக்கணும், மாடா இருந்தாலும் அந்த பருவத்தை அடைந்திருக்கணும், ஒட்டகமா இருந்தாலும் அந்த பருவத்தை அடைந்திருக்கணும். அந்த பருவத்தை எப்ப அடையும் என்பதை வந்து வெளி அறிகுறிகளை வச்சுதான் கண்டுபிடிச்சுக்குவாங்க. பல்ல வச்சு பார்த்து என்ன செய்வாங்க, இது வந்து பருவம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். அது துணை தேடுவதை வைத்து என்ன செய்வாங்க, அது வந்து பருவம் அடைஞ்சிருச்சுங்கிறத கண்டுபிடிச்சுக்கிடுவாங்க. அப்படி கண்டுபிடிப்பாங்க. அதை வச்சு அந்த பருவம் அடைஞ்சிருக்கான்னு பார்த்துக் கொள்ளணும். நம்ம நாட்டுல வெள்ளாடு எப்ப பருவம் அடையுதுன்னு சம்பந்தப்பட்டவர்கள் கேட்டுக்கிறீங்க, செம்மறியாடு எப்ப அடையுதுன்னு கேட்டுக்கிறீங்க, மாடு எப்ப ஒட்டகம் எப்பன்னு கேட்டுக்கிட்டு அந்த பருவ வயசை அடைந்ததை கொடுக்கணும். குட்டிகளை கொடுத்துருவாங்க. என்ன மேட்டரில் கவனிக்கிறாங்கன்னு கேட்டா, குட்டி இருக்குல்ல, குட்டி பருவம் அடைஞ்சது. சின்ன பிள்ளை மைனர் மனுஷன்ல அந்த மாதிரி சின்ன பிள்ளை பெரிய ஆளுன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அப்ப குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு வைக்க கூடாதுங்கிறோம்ல, குழந்தை இதெல்லாம் குழந்தையில வந்தது. அப்ப ஆடு மாடுகள்லையும் குழந்தை பருவத்தில் உள்ளவற்றை வந்து குர்பானி கொடுத்துடக்கூடாது, பருவ வயசு அடைஞ்சதை தான் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான விதி. இதன் அடிப்படையில் நம்ம வந்து பிராணிகளை வாங்கிக்கிறணும். அடுத்தது வந்து அந்த குர்பானி கொடுக்கறதுல வந்து அந்த சில குறைபாடுகள், வெளிப்படையா தெரியக்கூடிய குறைபாடு இருக்கு பாருங்களேன். அதாவது கொம்பு உடைஞ்சு போச்சு, அது மாதிரியான பிராணிகள் நல்லா தெரியுது, ஊனமுற்றது, ஒரு கால் இல்லை அதுக்கு, அது மாதிரி உள்ளது. இதனால ஒரு பெரிய மாமிசத்துல பாதிப்பு வராது. இருந்தாலும் இறைவனுக்காக அவனுடைய கட்டளையை ஏற்று செய்யக்கூடிய நேரத்துல இப்படி குறைஞ்சதா பார்த்து தேர்ந்தெடுப்பது என்பது நம்முடைய அந்த இறையச்சத்தினுடைய ஒரு அமைப்புல குறை செய்யுது. ஒரு ஆளுக்கு கொடுக்கும்போது சட்டை எடுத்து கொடுக்குறோம், ஒரு முக்கியமான மரியாதைக்குரியவருக்கு நம்ம சட்டம் எடுத்து கொடுக்குறோம், என்ன செய்வோம், டேமேஜ் உள்ளதா பார்த்து தள்ளுபடியில போறோம், நிறைய வாங்கி கொடுப்போம், கொடுக்க மாட்டோம். நல்லதா பார்த்து வாங்கி வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி அல்லாவுக்காக செய்யற பிராணிகள்ல வந்து பெரிய குறைகள் இல்லாத என்ன குறைன்னு கேட்டா குருட்டுத்தன்மை உள்ளது, கண்ணே தெரியாது ஒரு ஆட்டுக்கு, அதை கொடுக்க கூடாது. அதே மாதிரி வெளிப்படையா தெரியக்கூடிய நோய், காய்ச்சல் தலைவலி மாதிரி அதுக்கு இருக்கலாம், உள்ளுக்குள்ள குறை இல்லாம இருக்கலாம். வெளியே பளிச்சுன்னு தெரியக்கூடிய நோய் ஒரு பிராணிக்கு இருக்குதா, அதை கொடுக்க கூடாது. அதே மாதிரி வெளிப்படையா தெரியக்கூடிய ஊனம், அதை கொடுக்க கூடாது. கொம்பு முறிந்தது, அதை கொடுக்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது நசைங்கிற நூல்ல இருக்குது. அப்ப ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை, கொம்பு உடையல, அந்த கொம்புல சின்ன ஒரு ஃபால்ட் இருக்கிறது, பல்லுல ஒரு சின்ன குறை இருக்கிறது, அது மாதிரி ஒரு ஆடு தான் நான் வச்சிருக்கிறேன், ஆனா அதை கொடுக்க என் மனசு ஒப்ப மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனக்கு ஒப்பாட்டின்னு கொடுக்காத, உனக்கு சிறந்ததே கொடு, ஆனால் சட்டத்தில் தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப மைனர் குறைபாடு இருக்கு பாருங்களேன், மேஜரான குறைபாடு மைனரான குறைபாடு பிரிச்சுக்கிற வேண்டியது. மேஜரான குறைபாடு என்ன, கொம்பே உடஞ்சி போச்சா மேஜருமோ, ஒரு இடத்துல இப்படி லேசா ஒரு சொறி பிடிச்ச மாதிரி இருக்குது, இது மைனர், இது ஒரு பிரச்சனை. காலை இல்லாட்டி மேஜர்னு சொல்லுவோம். இப்படி பெரிய குறை சின்ன குறைன்னு பிரிச்சு பெரிய குறைபாடு உள்ளதா இருந்தா கொடுத்துடக்கூடாது, சின்ன குறைபாடு உள்ளதா இருந்தால் விரும்பினால் கொடுக்கலாம். அல்லாஹ்வுக்கு.